Zahid Rameez has said that the idea that India will compete with Maldives is delusional.
நமக்கும் மால்தீவ்ஸுக்கும் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேருக்கு இப்போ தெரிய வந்திருக்கோம். அதை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது கூடவே சேர்த்து கார்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கிற ஒரு முக்கியமான ரன்வேல C one thirty super Hercules அப்படின்னு அழைக்கப்படுற அமெரிக்க தயாரிப்பான விமானத்தை கொண்டு நம்ம நைட்டில், அதுவும் எதிரிகளோட ரேடார் கண்ணில் படாமல் லேண்ட் பண்ணியிருக்கோம். அதை எப்படி நம்ம அச்சீவ் பண்ணுறோன்றதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல்ல மால்தீவ்ஸுக்கும் இந்தியாவுக்கும் உண்டான பிரச்சனையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். முதல் விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாடு அது எவ்வளோ பெரிய நாடாக வேணாலும் இருக்கலாம். அது வந்து சின்ன நாடாக இருக்கலாம், பெரிய நாடாக இருக்கலாம், மக்கள் தொகையில் பெரிய நாடாக இருக்கலாம், காசில் பெரிய நாடாக இருக்கலாம், அது எப்படிப்பட்ட நாடாக வேணாலும் இருந்துட்டு போகலாம். ஆனால் அந்த நாடு யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட இருந்து இராணுவ உதவி கேட்கணும் அப்படின்ற சில முக்கியமான விஷயங்களை அந்த நாடு மட்டும்தான் முடிவெடுத்து அதை செய்ய முடியும். இதை அந்த கண்ட்ரியோட சாவரன்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ அதே மாதிரி மால்தீவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இது ஒரு தனி நாடு. இந்த நாட்டுக்குன்னு சொல்லி சாவரன்டி இருக்குது. இவங்க யார்கிட்ட சேரணும் யார்கிட்ட சேரக்கூடாதுன்னு சொல்லி இந்தியர்களாகிய நம்ம COMMEN பண்ணுறதுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதே சமயம் இந்தியன் கவர்மெண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கும் எந்த உரிமையும் கிடையாது. So Maldivian government India out campaign எடுத்தாலும் சரி, அவங்க நம்மளோட எதிரி நாடான சீனா கிட்ட போய் நட்பு பாராட்டினாலும் சரி, அதில் நம்ம எந்த விதமான கமெண்ட்டையும் தெரிவிக்க கூடாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாவது மேட்டருக்கு வரலாம். மால்தீவியன் கவர்மெண்ட் இந்தியாவுக்கு உண்டான அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்போ ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக எலெக்ட் ஆன இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் இந்தியா அவுட் அப்படின்ற கேம்பெயின் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இந்தியா அவுட் அப்படின்றதுனால என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, மால்தீவியன்ஸ் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சில அஃபீஷியல்ஸ் வந்து இங்கே அவங்களோட பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, அதை நாங்கள் வெளியேற்றணும்னு நினைக்கிறோம், அண்ட் இந்தியாவுக்கு எங்களுக்கு உண்டான டைஸையும் நாங்கள் டோட்டலாகவே எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மால்தீவ்ஸில் இந்தியன் மிலிட்டரி ப்ரெசன்ஸ் இருக்குது. இந்த இந்தியன் மிலிட்டரியை எடுத்த உடனே அங்கே எலெக்ட் ஆன அவர் வந்து வெளியே போக சொல்லிட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சீனாவுக்கு போய் விசிட் பண்ணுறாங்க மற்றும் சீனாவோட ஸ்பை வெசல்ஸ் எல்லாத்துக்குமே பெர்மிஷன் கொடுக்குறாங்க மால்தீவ்ஸுக்கு வரதுக்கு. ஸோ இப்படி இந்தியாவுக்கு எதிரான சில வேலைகளை அவங்க செய்கிறப்ப இதில் நம்ம எந்த விதமான கமெண்ட்ஸையும் தெரிவிக்க முடியாது. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சரி நமக்கு எதிராக இருக்கிற ஒரு கண்ட்ரி கிட்ட போய் இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணி டூரிசத்துக்கு நம்ம செலவு பண்ணுறப்ப ஏன் நம்மளோட லட்சதீப் ஐலாண்டை நம்ம டெவலப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி லட்சதீப் கேம்பெயின் வந்து சமீபத்தில் இந்தியன் டூரிசம்லேருந்து கொஞ்சம் ப்ரமோட் ஆச்சு. இப்போ மால்தீவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அது ஒரு தீவு நாடு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கிற பீச்சஸ் ஐலாண்டெல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கோவிடுக்கு முன் கோவிடுக்கு பின் அப்படின்னு சொல்லி இந்த மால்தீவ்ஸோட டூரிசத்தை நம்ம ரெண்டாக பிரிக்க முடியும். கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய பெரிய செலிப்ரிட்டி ஸ்டார்ஸ் மட்டும்தான் மால்தீவ்ஸுக்கு போவாங்க. கோவிடுக்கு அப்புறமா தான் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களும் மால்தீவ்ஸுக்கு போயிட்டு வரலான்ற மாதிரி கொஞ்சம் பட்ஜெட்டாக டூரிசம் பேக்கேஜஸ்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு.
சென்னை விளாகர்லாம் இதை பற்றி வீடியோ போட்டிருப்பாரு. அண்ட் எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் கல்யாணம் ஆகிட்டு ஹனிமூனுக்கு மால்தீவ்ஸுக்கெலாம் போயிட்டு வந்தாங்க. ஸோ ஒரு மிடில் கிளாஸுமே கொஞ்சம் அஃபோர்ட் பண்ணுற மாதிரியான ஸ்டேட்டஸுக்கு மால்தீவ்ஸ் வந்ததுக்கப்புறமா கோவிட் நைன்டீனுக்கு அப்புறம் இந்தியன் டூரிசம் வந்து மால்தீவ்ஸில் ரொம்ப அதிகமாகுது. மெயினாக மால்தீவ்ஸ் நம்பி இருக்கிறது டூரிசம் தான். இந்த டூரிசமில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடியது இந்தியன் டூரிசம், அது மூலமாக வரக்கூடிய காசு தான். ஸோ இதனால் இந்தியா அதோட லட்சத்தீப் ஐலாண்ட்ஸை ப்ரமோட் பண்ணுறப்ப இது மால்தீவியன்ஸால் பொறுத்துக்க முடியலை. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். மால்தீவியன் கவர்மெண்ட்டுக்கு எப்படி சீனா கிட்ட போய் உதவி கேட்குறதுக்கோ இல்லை சீனாவோட பொலிட்டிக்கல் டைஸை அதிகப்படுத்திக்கிறதுக்கோ உரிமை இருக்கோ, அதே மாதிரி நம்ம நாட்டில் இருக்கிற நம்ம நாட்டோட தீவுகளோட டூரிசமை நம்ம நாட்டு மக்கள்கிட்ட ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. ஆனால் நம்மளோட டூரிசம் மால்தீவ்ஸுக்கு போகாமல் லட்சத்தீவுக்கு வாங்கன்னு சொல்லலை. மால்தீவ்ஸ் மாதிரியான தீவு நம்மக்கிட்டேயும் இருக்குது, இதையும் பாருங்கன்னு தான் ப்ரொமோட் பண்ணுறோம். ஆனால் இதை கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியாத மால்தீவ்ஸை சேர்ந்த மினிஸ்டர்ஸ் மூணு பேர் ரொம்ப ரொம்ப அநாகரிகமான கமெண்ட்ஸை இந்தியன்ஸுக்கு எதிராகவும் பிரைம் மினிஸ்டருக்கு எதிராகவும் கொடுக்குறாங்க. இப்போது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் கவர்மெண்ட்டுக்கும் எதிராக இந்த மாதிரி வன்மத்தை தெரிவிக்கிறதுனால பெருசாக இந்த ரியாக்ஷன் வரப்போகிறதில்ல. ஏன்னா மக்களில் நிறைய பேர் டிவைடடாக இருப்போம். வேறு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சப்போர்ட் பண்ணுற ஆட்களும் இங்கே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காங்கிரஸை சப்போர்ட் பண்ணுற ஆட்களும் இங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பிஜேபி என்ன தான் பேசினாலும் அவங்களுக்கு கோவம் வர போகிறதில்ல. ஆனால் இந்த மூணு மினிஸ்டர்ஸ் வந்து பர்சனலாகவே இந்தியன்ஸை ரொம்ப அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியான்ற நாடு வந்து லட்டு அப்புறம் வந்து சாணி இந்த ரெண்டுத்தோட மிக்சர் தான், வேறு எதுவுமே கிடையாது இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. பவரில் இருக்கிற ஒரு மினிஸ்டர். இவ்வளவு கேவலமான தரக்குறைவான கமெண்ட்ஸை பார்த்ததுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி லட்சத்தீப் ஐலாண்டுக்கு வாங்க, நம்மக்கிட்டேயும் அழகான ஐலாண்ட்ஸ் இருக்குது அப்படின்ற அந்த ட்ரெண்டிங் வந்து டோட்டலாக தலைகீழாக மாறுது, boycottmaldives அப்படின்னு. இப்போது அவங்களுக்கு முக்கியமான ரெவன்யூ சோர்ஸாக இருக்கக்கூடியது இந்தியன்ஸால் வரக்கூடிய டூரிசம் தான். அந்த டூரிசமில் ஏகப்பட்ட புக்கிங்ஸ் வந்து இப்போ கேன்சல் ஆகிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஃப்ளைட் டிக்கெட்ஸ் கேன்சல் ஆகிருக்கு. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹோட்டல் புக்கிங்ஸ் வந்து கேன்சல் ஆகிருக்கு. ஸோ இந்த தருணத்தில் உடனே மால்தீவன் கவர்மெண்ட் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்தியான்ற நேமை மென்ஷன் பண்ணாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எங்களோட மினிஸ்டர்ஸ் இவ்வளோ மோசமான தரக்குறைவான கமெண்ட்ஸை மித்த நாடுகளோட முக்கியமான அஃபீஷியல்ஸுக்கு எதிராகவும் அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டருக்கு எதிராகவும் கொடுத்துருக்காங்கன்றது எங்களுக்கு தெரியும். இது வந்து நாங்கள் எந்த வகையில அக்செப்ட் பண்ண முடியாது. கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று எங்கள் நாட்டில் இருக்குது. ஆனால் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இவ்வளோ தரக்குறைவான வார்த்தைகளை வச்சு யாரையும் யாரும் ஏசக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இந்த மூணு மினிஸ்டர்ஸையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக மால்தீவ்ஸில் இருக்கக்கூடிய ப்ரெஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்ஸில் இந்தியன்ஸ் நிறைய பேர் டிபேட் வச்சுருக்காங்க. அந்த டிபேட்லேயும் உறுதிப்படுத்தியிருக்காங்க, எஸ், இந்த கமெண்ட்டை பாஸ் பண்ண அந்த மூணு மினிஸ்டர்ஸையும் மால்தீவியன் கவர்மெண்ட் சஸ்பெண்ட் பண்ணிருச்சு.
இப்போது இந்தியா வந்து லட்சத்தீப் ஐலாண்டை ப்ரமோட் பண்ணப்போ கூட இவ்வளவு தூரம் மால்தீவ்ஸுக்கு அகேன்ஸ்டாக யாருமே பேசலை. ஆனால் எப்போ அவங்க பர்சனலாக இந்தியன்ஸை வந்து தரக்குறைவாக பேசிட்டாங்களோ அப்போவே இந்தியாவோட முக்கியமான செலிப்ரிட்டிஸ் வந்து அவங்களோட வாய்ஸ் ஓட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அக்ஷய்குமார், சச்சின் டெண்டுல்கர், ஹர்திக் பாண்டியா, அன்றே கணித்தார் டோனின்ற மாதிரி பல மாதத்துக்கு முன்னாடியே டோனி இதை பற்றி சொல்லியிருப்பார். நம்மளோட ஐலண்ட்ஸ், இன்லேண்ட் ஐலண்ட்ஸே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், வேறு ஏதாவது நாட்டுக்கு போகிறதுக்கு நம்மளோட டூரிசமை ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்கனவே பேசியிருப்பார். ஸோ இந்தியாவில் இருக்கிற முக்கியமான செலிப்ரிட்டிஸ் வந்து இவ்வளோ தரக்குறைவாக நம்மளை பேசுகிற நாட்டுக்கு நம்ம போகணும்னு அவசியம் இல்லை, அதை விட அழகான இடங்கள் வந்து இந்தியாவிலே இருக்குது, லட்சத்தீப் டூரிசமாக ப்ரொமோட் பண்ணுவோம்னு சொல்லி பேசிக்காக மேலே போயிட்டு இருந்த அம்பை அவங்களே எடுத்து அவங்க பின்னாடி சொல்லிக்கிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்போ மால்தீவியன்ஸ்க்கு நடந்திருக்கு. இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம முக்கியமாக அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்யூசிங் தான். இன்டர்நெட் முழுக்க பயங்கரமாக அப்யூசிங் போய்கிட்டு இருக்கு, இந்தியன்ஸும் மால்தீவியன்ஸும் சேர்ந்து. ஆனால் இந்தியாவோட பாப்புலேஷன் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இந்தியன்ஸ் அளவுக்கு அவங்களால அப்யூஸ் பண்ண முடியாது. எத்தனை பேர் எத்தனை கமெண்ட் போட முடியும்? நம்ம பையில ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஸோ இந்த அப்யூஸில் வந்து நம்ம எந்த வகையிலையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடக்கூடாது. நம்மளோட தெளிவான மனப்பான்மை வந்து கரெக்டாக இருக்கணும். என்னென்னா மால்தீவியன் கவர்மெண்ட்டுக்கு சீனா கிட்ட இருந்து உதவி வாங்குறதோ இல்லை சீனாவோட இராணுவ ஆசட்ஸ் அங்கே நிறுத்துறதுக்கோ முழு உரிமை இருக்குது. ஏன்னா அது ஒரு சாவரின் கண்ட்ரி. நம்ம செக்யூரிட்டி கன்சர்ன் வைக்கலாம். இந்த மாதிரி சீனான்றது எங்களோட எதிரி நாடு, எங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க, அவங்களோட ஆசட்ஸை நீங்கள் வச்சுக்கிறதுனால எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு நம்ம கன்சர்ன்ஸை ரைஸ் பண்ண முடியுமே தவிர நம்ம ஆர்டர் போட முடியாது, இது நீ வைக்கக்கூடாது அப்படின்னு. அண்ட் அதே மாதிரி மால்தீவியன் கவர்மெண்ட்டும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். லட்சத்தீப் அப்படின்னு சொல்லக்கூடியது எங்களோட தீவுத்திரள். அந்த தீவுத்திரலில் இருக்கிற டூரிசமை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுவோம், பண்ணாமல் போவோம். அதை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. ஸோ கண்ணா பின்னான வன்மத்தை இன்டர்நெட்டில் தெளிக்காமல் ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோட இந்த இஷ்யூவை நம்ம எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாட்டு மக்களுக்குமே அது நல்லதாக அமையுன்றது தான் என்னோட கருத்து. அண்ட் அடுத்தபடியாக கார்கில்ல நடந்த அந்த லேண்டிங்கை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ரொம்ப ப்ரொஃபஷனலான ஒரு ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல போர்களில் ஈடுபட்டிருக்கு இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ். எல்லாத்துலேயுமே அவங்களோட திறனை காமிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க பண்ணியிருக்கிற விஷயம் ஏன் பேச்சு பொருளாக மாறி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்கில் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, மலைகள் சூழ்ந்த ஒரு பகுதி. இந்த பகுதியில் ரொம்ப ரொம்ப பெரிய ரன்வேலாம் கட்டிட முடியாது. தார் ரன்வேவே அங்கே இருக்காது. வெறும் மண்ணு தரையில் தான் ஏர்கிராஃப்ட்ஸை லேண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி அந்த தரையில் லேண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற ஜெட் என்ஜின்ஸ் ஏர்கிராஃப்டை கொண்டு அங்கே லேண்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஜெட் என்ஜின்ஸ் வந்து அப்படியே மண்ணை உள்ளே இழுத்துரும். டர்போ ப்ராப் என்ஜின்ஸ் இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்ஸ் மட்டும்தான் அங்கே லேண்ட் ஆகும். ஸோ அதுபடி இந்தியாவில் இருக்கிறதுலே மிகப்பெரிய டர்போ ப்ராப் ஏர்கிராஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா C one thirty super Hercules தான். ஸோ இந்த விமானத்தை நம்ம என்ன பண்ணுறோம், நைட்டில் பறக்க வைக்கிறோம். அதுவுமே எக்ஸ்டர்னலாக எந்த கைடன்ஸும் இல்லாமல், அதாவது ஒரு கமாண்ட் சென்டரோட கைடன்ஸ் இல்லாமலேயே அந்த விமானத்தில் இருக்கிற டாப்லர் ரேடாரை பயன்படுத்தியும் அதில் இருக்கிற சென்சார்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்தியும் டெரெயின் மேப்பிங் மூலமாக நம்ம இந்த விமானத்தை பறக்க வச்சுருக்கோம். டெரெயின் மேப்பிங்ன்றது இந்த இடத்துல ஏன் முக்கியமாக நம்ம பேசணும் அப்படின்னா, எதிரிகளோட ரேடார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரேடார் வந்து மலைகளை பட்டு அப்படியே பவுன்ஸ் ஆகும். ஸோ மலைக்கு பின்னாடி நம்ம எந்த பொருள் நிறுத்தி வச்சுருந்தாலும் எதிரியோட ரேடாரால் அந்த பொருளை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ இந்த மலைகளை பயன்படுத்தி ஒரு ஸ்டெல்த்து போர் விமானம் மாதிரி நம்மளோட சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலிஸ் விமானம் எதிரிகளோட ரேடார் கண்ணில் சிக்காமல் ரொம்ப லோ ஆல்டிடியூட்டில் பறந்துருக்கு. ஸோ இப்படி பறக்கிறதுக்கு நமக்கு டெரைன் மேப்பிங் வேணும். அதுவும் நைட்டில் பறக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக வேறு ஒரு திறமை வேணும். ஸோ இந்த திறமையை நம்ம வெளிக்காட்டினது மூலமாக இந்த மாதிரி முக்கியமான சில கீ ஏர்பேசஸில் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ், அதாவது இந்த குறிப்பிட்ட லேண்டிங்கில் உள்ளே வந்து கருடு கமாண்டோஸ் இருந்திருக்காங்க. ஸோ சில முக்கியமான இடங்களில் எதிரிகளுக்கு தெரியாமல் நம்மளோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸை கொண்டு போய் நம்மளால் நிறுத்த முடியும். ஸோ அப்படிப்பட்ட கேப்பபிலிட்டிஸ் இந்தியாவுக்கு இருக்குது அப்படின்றத இந்த குறிப்பிட்ட லேண்டிங் மூலமாக நம்ம நிரூபிச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன ரெண்டு தகவல்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் ரெண்டு பேரும், அதாவது மால்தீவ்ஸுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லை இந்தியாவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அது பிரச்சனை இல்லை. தெளிவாக நியாயத்தை பேசணும் அப்படின்றது தான் நான் விரும்பணும்னு நினைக்கிறேன். சும்மா கண்ணா பின்னான்னு அப்யூஸ் பண்ணுறதுனால யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.